வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகிற சிறுகதையோட தலைப்பு குமாரி துப்பறிந்தாள். இந்த கதையை எழுதியவர் எஸ். வைத்தியநாதன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1964. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கதையை கேட்க ஆரம்பிங்க. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். டிஃபன் இடைவேளை. கோவிந்தா கம்பெனியின் சிப்பந்திகள் அனைவரும் எதிரே இருந்த ஹோட்டலை நோக்கி கிளம்ப ஆயத்தம் செய்தார்கள். சோமு மாத்திரம் அந்த கோஷ்டியில் சேராமல் வீட்டிலிருந்து கொண்டு வந்திருந்த டிஃபன் பொட்டலத்துடன் ஒரு புறமாக இருந்த அறையை நோக்கி சென்றான். என்ன சோமு, இன்றைக்கும் மோரும் சாதமும் தானே என்றான் டைப்பிஸ்ட் ரங்கநாதன் ஏளன புன்னகையுடன். வாயை அலம்புடா, மோரும் சாதமும் கீரும் சாதமும்னு சாப்பிட்டு உடம்பை கெடுத்து கொள்கிறவனா நம்ம சோமு? பழையதை தவிர எதுவும் கொண்டு வர மாட்டானே அவன் என்றார் அக்கௌண்டன்ட் அருண். ஓ அருண், என்னமோ நக்கல் பண்ணுகிறீரே. பழையதின் மகிமையை பற்றி உமக்கு என்ன தெரியும்? அதில் எத்தனை வைட்டமின் இருக்கிறது தெரியுமோ என்றார் டெஸ்பேச் ஹனுமந்த்ராவ். அதெல்லாம் இல்லை, விஷயம் எனக்கு தான் தெரியும். சோமுவின் ஹோம் கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆட்சி செலுத்துகிறது. அதுவும் நிதி விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கடுமை. முதல் தேதி சம்பளத்தை வாங்கி கொண்டு போய் தேவியின் கமலங்களில் சமர்ப்பித்து விட்டானால் வெற்றிலை பாக்குக்கு அரையணா வேண்டுமென்றாலும் கூட கிடைக்காது. அப்படி இருக்க ஹோட்டலுக்கும் கீட்டலுக்கும் அவள் கட்டளைகளை மீறி அவன் எப்படி வர துணிவான் என்றார் கேஷியர் கமலஹாசன். 7-8 மாதங்களுக்கு முன் குமாரியை அவன் மணந்து தாம்பத்தியம் தொடங்கியதிலிருந்து அவன் ஹோட்டல் தீனியை இழக்கும்படி ஆகிவிட்டது. அவன் மேல் எல்லையற்ற காதலையும் அன்பையும் பொழிந்த அவன் எழில் மனைவி குமாரி அவனுக்கு ஆபீஸுக்கு டிஃபன் பண்ணி கட்டி கொடுப்பதை தன் தினசரி கடமையாக கொண்டு விட்டாள். எதற்காக வீண் சிரமமெல்லாம் படுகிறாய் குமாரி? எங்கள் ஆபீஸ் எதிரில் ரொம்ப ரொம்ப கிட்டத்தில் ஹோட்டல் இருக்கு என்றான் சோமு. நன்னா இருக்கு. என்ன இருந்தாலும் வீட்டு பண்ட மாதிரி ஆகுமோ? ஹோட்டலில் கண்ணா பின்னாவென்று தின்றால் உடம்புக்கு ஆகாது, செலவும் அதிகம் என்றார். உடம்பாவது கிடம்பாவது, இத்தனை வருஷங்களாக ஹோட்டலில்தான் தின்று கொண்டிருந்தேன். என்னை என்ன பண்ணிவிட்டது என்றான் சோமு அழாக்குறையாக. தன்னால் முடிந்தவரை பார்த்து விட்டான் சோமு. பிரயோசனப்படவில்லை. எனவே பேசாமல் ஒப்புக்கொள்வதை தவிர வேறு வழி. அவள் கட்டி கொடுக்கும் டிஃபனை ஆபீஸில் தின்று தொலைத்து மாலை வீட்டுக்கு போய் காஃபி குடிக்க வேண்டியதாயிற்று. ஆயினும் இந்த நிலைமை இப்படியே நீடித்து கொண்டு போவதை அவன் எல்லளவும் விரும்பவில்லை. போதும் போதாதற்கு ஆபீஸ் நண்பர்களின் பரிகாசம் வேறு. ஆகவே மனைவியின் இந்த டிஃபன் உபத்திரத்திலிருந்து எப்படி தப்பலாம் என்று அதற்கான உபாயங்களை சிந்தித்து கொண்டிருந்தான். ஒரு யோசனை தோன்றியது. மனைவியிடம், குமாரி, நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு மிகுந்த சிரத்தையுடன் ருசியாகத்தான் தினமும் டிஃபன் பண்ணி கொடுக்கிறாய் என்றாலும் என்று ஆரம்பித்தான் ஒரு நாள். என்றாலும் காலை 9 மணிக்கு செய்கிற டிஃபனை நான் மதியம் 2 மணிக்கு சாப்பிடும்போது ஆறி அவளாக போய் ருசி ரொம்ப குறைந்து விடுகிறது என்றான்.
நியாயம்தான். அதற்கு என்ன பண்ணலாம் என்கிறீங்க? நீ வீணுக்கு சிரமப்பட வேண்டாம். டிஃபனை ஹோட்டலிலேயே பார்த்து கொண்டு விடுகிறேனே. பேஷாகத்தான் இருக்கிறது. மூட்டை பூச்சிக்கு பயந்து கொண்டு வீட்டை விட்டு ஆலமரத்தடியில் போய் படுத்து தூங்குகிற மாதிரி அல்லவா இருக்கிறது உங்க யோசனை. அப்போது என்ன செய்ய சொல்கிறாய்? ஆஃபீஸில் ஒரு ஸ்டவ் வைத்து கொண்டு டிஃபனை மறுபடியும் சூடாக்கி கொள்ளட்டுமா என்று கேட்டான் சோமு. அப்படி நடக்குமா? பின்ன அடுத்த வீட்டு குண்டுராவின் ஆஃபீஸ் உங்கள் ஆஃபீஸ் கிட்ட தானே? ஆமா, அவர் காலையில் சாப்பாட்டு சாப்பிட்டு விட்டு போவதில்லை, மத்தியானம்தான் சாப்பிடுகிறாராம் அவர் மனைவி சொன்னாள். அதற்கும் என் விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருக்க போகிறது. ஆமாம், நீங்கள் கையில் டிஃபன் எடுத்து போக வேண்டாம். மத்தியானம் 12:30 மணிக்கு டிஃபன் பண்ண ஆரம்பித்தேனானால் 1 மணிக்கு முடிந்துவிடும். அப்போதுதான் தினமும் அடுத்த வீட்டுக்காரருக்கு சாப்பாடு போகும். அந்த வேலைக்காரியிடமே உங்கள் டிஃபனையும் கொண்டு போகும்படி சொல்லி ஏற்பாடு செய்து விடுகிறேன். உங்களுக்கு டிஃபன் ஆறி அவலாக போகாமல் கிடைக்கும் அல்லவா என்றாள். தாங்கோனா அதிர்ச்சியுடன், நான் திருப்தியாக சாப்பிட்டு நாசமாக போகிறேன் என்று எண்ணமிட்டு பொறுமினான் சோமு. என்றாலும் விஷயத்தை முடிவடைந்து விட்டதாக கருதி அத்துடன் விட்டுவிட அவன் விரும்பவில்லை. அவன் மூளை இடைவிடாமல் வேலை செய்து கொண்டே இருந்தது. வேறு புது திட்டம் வகுத்து கொள்ள தன் மூளையை இயக்கி கொண்டிருந்தான். அடுத்த மாதத்தில் அவன் கம்பெனியில் எல்லோருக்கும் சம்பள உயர்வு கொடுத்தார்கள். சோமுவுக்கு 20 ரூபாய் சம்பள உயர்வு கிடைத்தது. மனைவியிடம் அந்த இன்கிரிமெண்ட்டை விஷயத்தை பற்றி மூச்சு கூட விடவில்லை அவன். அந்த பணத்தை ஹோட்டல் செலவுக்கு உபயோகித்துக் கொள்ள தீர்மானித்திருந்தான். அன்று மத்தியானம் டிஃபன் கொணரும் பெண்மணி வரும் நேரத்துக்கு சற்று முன்னரே ஆபீஸ் காம்பவுண்டுக்கு வெளியே போய் காத்து நின்று அவளை எதிர்கொண்டு, ஏ முனியம்மா, இன்றிலிருந்து எனக்காக கொண்டு வரும் டிஃபனை நீயே சாப்பிட்டு விடு என்றான் அவன். அவள் திகைத்து, என்னங்க சாமி இது என்றாள். உண்மையாகத்தான் சொல்றேன். உன்னை போல அந்த ஏழைகளுக்கெல்லாம் கால் வயிறும் அரை வயிறுமா சாப்பிட்டு துன்பப்படுவதைக் கண்டு என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது. தினந்தோறும் ஒரு ஏழையின் பசியை ஓரளவுக்காவது தீர்க்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறேன் என்றான். என்னத்துக்குங்க, நாம் சாப்பிடாமல் பட்டினி கிடப்பேன் என்று நினைக்கிறாயா? அப்படி ஒன்றும் பட்டினி கிடப்பவன் அல்ல நான். ஹோட்டலில் டிஃபன் பண்ணி கொள்கிறேன். அதுக்கு இல்லைங்க, இதெல்லாம் எங்க வீட்டு அம்மாவுக்கு தெரிந்து போய்விட்டால் என்ன பண்ணுவது என்கிறாயா? தெரியும்படி விடுவேனா நான்? அவள்தான் கருமியாச்சே, இதெல்லாம் மனசாகுமா அவளுக்கு? ஆகவே அவளுக்கு இதை பற்றி சொல்லவே மாட்டேன் நான். நீயும் இதை பற்றி சொல்லாதே என்றான். அப்போதும் அவள் தயங்கினாள். சோமு அவளை வற்புறுத்தி ஒப்புக்கொள்ள செய்து விட்டான். அன்றிலிருந்து சோமு ஹோட்டலில் சாப்பிட ஆரம்பித்தான். இஷ்டப்படி ஜமாய்த்து பேரானந்தம் எய்தி கொண்டிருந்தான்.
அவனுக்காக வீட்டிலிருந்து அனுப்ப பெறும் டிஃபன்களை வழியில் எங்காவது வெளுத்து கட்டி கொண்டிருந்தாள் முனியம்மா. அவனுடைய திடீர் மாற்றத்தைக் கண்டு அவன் ஆபீஸ் சகாக்கள் எல்லாம் வியந்து திகைத்தார்கள். மனைவிக்கு குட்டு வெளியாக கூடாது என்பதற்காக தினந்தோறும் காலையில் உத்தியோக சாலைக்கு புறப்படும் போது இன்று என்ன டிஃபன் பண்ண போகிறாய் என்று ஞாபகமாக கேட்டுக்கொண்டு போய் மாலை திரும்பி வந்ததும் முதல் காரியமாக, குமாரி இன்று பூரி கிழங்கு பிரமாதம், இன்றைக்கு அடை தேவாமிர்தம் போ என்றெல்லாம் புகழ்வான். சுமார் ஒரு மாத காலம் இந்த நாடகம் நடைபெற்றது. ஒரு நாள் காலை, இன்று என்ன அனுப்பப் போகிறாய் என்று கேட்டபோது குமாரி, இனிமேல் நீங்கள் ஹோட்டலிலேயே டிஃபன் பண்ணி விடுங்களேன் என்றதும் சோமு திகைத்து, ஏன் குமாரி, என்ன சமாசாரம் என்று கேட்டான். வர வர எனக்கு உடம்பு தள்ளவே இல்லை, ரொம்ப அலுப்பா இருக்கிறது என்றாள் அவன் மனைவி குமாரி. அடப்பாவமே, நான் அப்போதே அதைத்தான் சொன்னேன், நீ கேட்கவில்லை. உன் கையால் செய்யப்பட்ட அபூர்வமான டிஃபன்களை சாப்பிட்டுவிட்டு இனி ஹோட்டல் பண்டங்களை என் நாக்கு ரொம்ப சிரமத்துடன் தான் ஏற்கும். என்றாலும் என்ன செய்வது, உனக்கு கஷ்டமளிக்கவும் எனக்கு மனம் வரவில்லை என்று அவளுக்கு சௌகரியம் செய்பவன் போல பேசினான் சோமு. அன்று மாலை ஆபீஸிலிருந்து அவன் திரும்பிக் கொண்டிருக்கையில் அகஸ்மாத்தமாக முனியம்மாள் எதிர்பட்டாள். அவளுக்கு தான் செய்து கொண்டிருந்த தர்மம் நின்றுவிட்டதே, என்ன சமாதானம் சொல்லலாம் என்று அவன் எண்ணமிடுகையில் அவன், சாமி அன்றைக்கே தான் வேண்டாம் என்று சொன்னேன், நீங்க தான் கேட்கலை என்று முறையிடத் தொடங்கினாள். ஏன், என்ன நடந்துவிட்டது? விஷயம் அம்மாவுக்கு தெரிந்து போய்விட்டது. திடுக்கிட்ட சோமு, தெரிந்து விட்டதா? எப்படி என்றான். எப்படியோ எனக்கு தெரியாது. நேற்று சாயங்காலம் என்னை கூப்பிட்டு ஐயாவுக்கு நான் அனுப்புகிற டிஃபன் சரியாக போய் சேருவதில்லையாமே, என்ன தில்லுமுள்ளு பண்ற நீ என்று மிரட்டினாங்க. அப்புறம் மறைக்க முடியுங்களா? எல்லா விஷயத்தையும் ஒப்புக்கொண்டு விட்டேன். சோமு அளவற்ற அதிர்ச்சியுடன் ஸ்தம்பித்து விட்டான். அன்று வீட்டுக்கு நுழைந்த சோமுவுக்கு மனைவியை ஏறெடுத்து நோக்கவே தயக்கமாக இருந்தது. ஏன் என்னவோ போலிருக்கிறீங்க என்று கேட்டாள் குமாரி. ஒன்றுமில்லை. என்னமென்று விளங்குறீங்க? உங்கள் முகமே சொல்கிறதே, எதையோ மனதில் வைத்துக்கொண்டு மறுகிறீங்க என்றாள் குமாரி. இல்லை குமாரி, ஒன்றும் யோசிக்காதீர்கள், சொல்லுங்கள். நீ என்னை மன்னிப்பதாக இருந்தால் சொல்கிறேன். எதற்காக இப்படியெல்லாம் பேசுறீங்க? உனக்கு தெரியாதா? இன்னமுமா என்னை பரீட்சை பண்ணுகிற? புரியலையே. ஆமா, என்னுடைய இந்த வேலையை எப்படி கண்டுபிடிச்ச? திடீரென்று கொஞ்ச நாட்களாக என்னுடைய தயாரிப்புகளை அளவுக்கு மீறி நீங்க புகழ்வதை கண்டதிலிருந்தே எனக்கு சந்தேகம். முந்தா நாள் சனிக்கிழமை காலையில் உருளைக்கிழங்கு போண்டா பண்ணி கொடுத்து அனுப்புகிறேன் என்று உங்களிடம் சொன்னேன். அப்புறம் கரிகாய் கூடையை பார்த்தால் அதில் உருளைக்கிழங்கே இல்லை. ஆகவே வெங்காய பக்கோடா செய்து கொடுத்தனுப்பினேன். சாயங்காலம் நீங்கள் உருளைக்கிழங்கு போண்டா அபாரமாக இருந்தது என்று புகழ்ந்த போது புரிந்தது. முனியம்மாவை பிடித்து உரட்டி மிரட்டியதும் விஷயம் வெளியாயிற்று. உங்களுக்கு நான் செய்யும் டிஃபன்கள் ருசியாக இல்லை என்றால் அதை ஒளிவு மறைவின்றி கூறியிருக்கலாமே. நீங்கள் ஹோட்டலில் தின்னக்கூடாது என்று தடை உத்தரவு போட்டதற்கு காரணம் நான் செய்வது ருசியாக இருக்கும், உடம்புக்கும் தீங்கு செய்யாது என்று எண்ணித்தான். உங்களுக்கு நான் செய்து தருவது பிடிக்கவில்லை என்றால் தெளிவாக சொல்லியிருக்கலாமே. உங்கள் திருப்தி தானே எனக்கு முக்கியம். வீணாக நானும் கஷ்டப்பட்டு ஹோட்டலிலும் செலவாகி நான் பண்ணிய டிஃபனும் வீணாகி அதை சாப்பிடுவதற்காக வேலைக்காரிக்கு ஒரு ரூபாய் கூலியும் கொடுத்து வருகிறீர்கள். இந்த விரயங்களெல்லாம் எதற்காக என்றாள். சோமு வெட்கி தலை குனிந்தான். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில் ஒரு கணவன் மனைவி கண்டிப்பாக சில விஷயங்கள் இல்லை, பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணாதான் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். ஒளிவு மறைவு இல்லாமல் எதையுமே வெளிப்படையாக அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் comment செக்ஷனில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.